கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy Good News TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்கள் பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணம் நான் தானையா. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணம் நான் தானையா. மண்ணின் மேன்மை செல்வங்கள் யாவும் அப்பமும் குப்பையுமே. மண்ணின் மேன்மை செல்வங்கள் யாவும் அப்பமும் குப்பையுமே. சிலுவை சுமந்து உம்மை பின்தொடர உம்வரம் தாருமே. சிலுவை சுமந்து உம்மை பின்தொடர உம்வரம் தாருமே. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணம் நான் தானையா. உலகின் ஒளியாய் பிறரை வாழ்விக்கும் தீபங்களாகிடுவோம். உலகின் ஒளியாய் பிறரை வாழ்விக்கும் தீபங்களாகிடுவோம். உப்பாய் கரைந்து தியாகங்கள் செய்து சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். உப்பாய் கரைந்து தியாகங்கள் செய்து சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணம் நான் தானையா. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணம் நான் தானையா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எந்த நாளிலும் கூட ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். அல்லேலூயா. ஜீவனை விரும்புகிறவன், நித்திய ஜீவனை விரும்புகிறவன் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே வேதம் சொல்லுகிறது. பொல்லாப்புக்கு தன்னுடைய நாவை விலக்கி காத்து கொள்ள வேண்டும், கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்க வேண்டும், பொல்லாப்பை விட்டு நீங்கணும், நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர வேண்டும் என்று சொல்லி அங்கே வேதம் சொல்லுகிறது. அதற்காக பேதுரு அப்போஸ்தலன் அவர் சில ஒழுங்குகளை வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், முதலாவது பார்க்கும்போது அந்த ஜீவனை, நித்திய ஜீவனை விரும்புகிறவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது பார்க்கும்போது அந்த நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், ஒன்று பேதுரு நாலு ஒன்று, கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியினால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. இன்னைக்கு பாடுன்னு சொன்னாலே எல்லாரும் பயந்து ஓடிடுவாங்க. பாடுகள் அதை மட்டும் சகிக்க முடியாது. அது குடும்பத்துல இருக்கலாம், சமுதாயத்துல இருக்கலாம், திருச்சபையில இருக்கலாம், எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ ஜீவனை, நித்திய ஜீவனை விரும்போ விரும்புவதாக இருந்தால் கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியினால் நீங்களும் அந்த அப்படிப்பட்ட சிந்தையை ஒரு ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். நம்ம நம்மகிட்ட சொல்லிட்டா ஒரு பாடு வருது, நம்மகிட்ட சொல்லிட்டா ஒரு கஷ்டம் வருது, வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். எந்த ஒரு துன்பம், எந்த ஒரு பிரச்சனை யாருக்கும் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனா வந்துருது. என்ன பண்ண முடியும்? அந்த பாடுகளினூடாக நடந்து போக நமக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. பாடுகளை தாங்கி சகித்து சிலுவையின் மரண பரியந்தம் நம்மை ரட்சிக்கும்படியாக அடிக்கப்பட்டாரே, தூஷிக்கப்பட்டாரே, சிலுவையில் ஆணிகளாலே அறையப்பட்டாரே, அவரை நினைத்து கொள்ள வேண்டும். நமக்கான அப்படிப்பட்ட ஒரு பாட தேவன் அனுமதிக்கவே இல்லை. அந்த ஒரு துன்பத்தை அனுபவிக்கல. ஆனா அந்த பாடுகளை சகித்து அவரை நினைக்கும் போது அற்பமா இருக்கிற சின்ன பாடுகள் நமக்கு வந்து லெகுவாக்கி தருவார் ஆண்டவர், லெகுவாக்கி தருவார். அல்லேலூயா. அடுத்தது, நித்திய ஜீவனை விரும்புகிறவன், ஜீவனை விரும்புகிறவன் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் என்னவென்றால், ஏழாவது வசனம் நாலு ஏழு, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். முடிவு பாருங்க, என்னெல்லாம் நடக்குது, உண்மையா பொய்யா தெரியாது. தேசம் வித்தியாசமாக கடந்து போய்கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டின் மேல அந்நிய சங்கங்கள், அடுத்த சங்கங்கள் கண் வைத்து கொண்டே இருக்கிறது. ஆங்காங்கு ஆலயத்தை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. உண்மையோ பொய்யோ தெரியாது. தமிழ்நாட்டின் பழைய கலாச்சாரம் உடன்கட்டை ஏறுதல் என்று, அதுதான் கலாச்சாரமா, அத அது திரும்ப வந்தாதான் நல்லது அப்படின்னு சொல்லி சில சங்கங்கள் சொன்னது உண்மையோ பொய்யோ தெரியாது. அன்பானவர்களே, எவ்வளவு தியாகத்தோட ஆதி நாட்கள்ல அந்த உடன்கட்டை ஏறுதல் இருந்து இருக்கும்போது தேவனுடைய மனிதர்கள், தேவனுடைய பிள்ளைகள், வில்லியங்கேரி போன்ற தேவனுடைய தாசர்கள் அதெல்லாம் அதெல்லாம் தவறு என்பதை நிராகரித்தாங்க. ஒருவேளை அப்படி கணவன் இறந்து மனைவி உடன்கட்டை ஏறுவதாக இருந்தால் மனைவியை மனைவி இறந்தாலும் புருஷனையும் சாகடிக்க வேண்டியதுதானே இல்லையா? ஆனா எல்லாருடைய ஆத்மாவும் விலையேற பெற்றது. அதனால அந்த பாவத்தை யாருமே செய்யக்கூடாது. ஆகையினால அன்பானவர்களே, நம்ம இப்படிப்பட்ட அநியாயங்கள், அக்கிரம சிந்தைகள், பயங்கரங்கள், கொலை வெறிகள், பாலியல் பலாத்காரங்கள், குடிகள், வெறிகள், நாட்டுக்கு நாடு சண்டைகள், எல்லாம் அப்படியே பரவி வரனால இது ஆண்டவருடைய வருகை சமீபமாயிற்று, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையினால தேவனுடைய ஜனங்கள் ஜாக்கிரதையாக இருந்து தெளிந்த புத்தியோடு இருந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நேரத்தை வீணடிக்க கூடாது. டிவியில நல்ல சினிமா வருது, சீரியல் வருது, அதுக்கு நேரம் கொடுக்க கூடாது. இன்னைக்கு அதுக்கு தான் அதுக்கு நேரம் கொடுக்கிறவங்க நிறைய பேர். அன்பானவர்களே, அந்த நேரத்தை தேவ சமூகத்துல நீங்க காத்திருந்து ஜெபிக்கலாம். வீணான பொழுதுபோக்குக்கு இடம் கொடுக்காதுங்க. அதுதான் தெளிந்த புத்தி. தெளிந்த புத்தியா இருந்து ஜெபிப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமா? ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்க வேண்டும். ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையினால தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தரை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள், ஜீவனை விரும்புகிற பிள்ளைகள், நித்திய ஜீவனுக்குள்ளே நாம் செல்ல வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள், நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவதாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், எட்டாவது வசனம், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பு ஆவியின் கனிகள்ல முதலாவது சொல்லப்படுகிறது என்னது? அன்பு. அன்பு ஆண்டவர் மனிதர்கள் மேல் என்றைக்கு அந்த ஏதேன் தோட்டத்துல அந்த தேவனுக்கும் அந்த மனிதர்களுக்கும் ஆதாம் ஏவாளுக்கும் உள்ள அந்த அன்பு உடைக்கப்பட்டதோ, எப்படி உடைஞ்சது? மனுஷர்களால. அவங்க செய்த தவறு, கர்த்தர் சொன்ன விதிய கடைபிடிக்கல, கர்த்தர் சொன்ன கற்பனைக்கு கீழ்ப்படியல்ல. என்ன என்ன கற்பனை? அந்த தோட்டத்தின் நடுவுல இருக்கிற விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்காதுங்க, நீங்க மற்றபடி எல்லா கனிகளையும் புசித்து சந்தோஷமா இருங்கன்னு சொன்னாங்க. ஆனா இதை சாத்தா பயன்படுத்தி கொண்டான். ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் சாப்பிட சொன்னாரோ? இல்ல இல்ல இல்ல, அந்த தோட்டத்துல நடுவுல இருக்கிற விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம்னு சொல்லி இருக்காங்க. அவன்தான் இந்த அநியாயத்தை செய்ய தூண்டுனது. சரியா, இவங்களாவது என்ன செய்திருக்கணும்? நம்மை சிருஷ்டித்தவர், நம்ம என்னை உண்டாக்கினவர், அவர் எனக்கு சொன்ன கற்பனைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அது மட்டும் செய்திருந்தா தேவனுக்கும் மனிதருக்கும் பிரிவினை வந்திருக்காது.
ரெண்டு பேரையும் தோட்டத்துக்கு வெளியே விரட்டிட்டாங்க. ஆனாலும் தேவன் அன்புள்ளவர், இப்படியே விட்டுறக்கூடாதே, இவங்களை எப்படியாவது ரட்சிக்கணுமே, நாம் படைத்த ஜனங்கள் நித்திய நரகத்துக்கு போயிடக்கூடாதே. சில விதிமுறைகள் மோசே மூலமாக, யோசுவா மூலமாக, தீர்க்கதரிசிகள் மூலமாக எல்லாம் செய்து கொடுத்தாங்க. அதெல்லாம் என்ன? பாவத்துக்கு பரிகாரம். ஒரு ஆட்டை அடிச்சா முடிஞ்சது, அடுத்த நாள் பாவம் இன்னொரு ஆட்டை அடிச்சா முடிஞ்சிடும். இல்லைன்னா ஒரு புறா குஞ்சி, இல்லைன்னா கோழி, என்னத்தையாவது ஒரு பாவம் செய்யணும், அடுத்த நாள் ஒரு பரிகாரம். இப்படி விழுந்து விழுந்து ஜனங்கள் எழும்புறாங்க. சரி, ஒரு ஆட்டுக்குட்டி தானே, அதை நம்ம ரத்தம் சிந்த வச்சு எல்லாம் செய்துட்டு அடுத்த நாள் அதே பாவத்தை செய்வோம் நிரந்தரமாக. இப்ப பல பலிகள் செலுத்தப்படுது, ஒரு பலி இல்லை. எத்தனை பாவத்துக்கு எத்தனை தடவையும் பலி. ஆனா ஒரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்க இந்த மிருகங்களுடைய அந்த ரத்தம் போதுமானதல்ல. ஒரு பரிசுத்தமுள்ள ரத்தம் சிந்தப்பட வேண்டும். ஆகினால்தான் இயேசு மனுஷர் மேல் நம்மேல் அன்பு கூர்ந்து, முந்தி அவர்தான் அன்பு கூர்ந்தாரு, நம்ம அன்பு கூறல்ல. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவனை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அன்பானவர்களே, யோவான் மூன்று பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா. பாருங்க, அந்த நித்திய ஜீவனை அந்த நித்திய ஜீவனை அடையும்படிக்கு, அந்த நித்திய ஜீவனுக்குள் நீங்கள் கடந்து செல்ல வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்யணும்? நீங்களும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவர் மேல் ஒருவர் பரிசுத்தமான ஊக்கமான அன்பு கூர்ந்து மற்றவர்களை வழி நடத்த வேண்டும். அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லி இருக்கிறது. ஆகையினால் அன்பானவர்களே, அந்த அன்பு இருக்குமானால் அன்பு இருக்குமானால் நம்ம யார ஆராதிப்போம்? உயிர்த்தெழுந்த இயேசுவை ஆராதிப்போம். அல்லேலூயா. தேவன் மேல அன்பு இருக்குமானால் உயிர்த்தெழுந்த இயேசுவையே ஆராதிப்போம்.
அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரங்களில ஒப்பு கொடுப்போம். அன்பு இருக்குமானால் சுவிசேஷத்தை அறிவிப்போம். அன்பு இருக்குமானால், ஒருவேளை சுவிசேஷம் அறிவிக்க போகிறதுக்கு எனக்கு முடியாது அப்படிங்கிறவங்க இருக்கிற இடத்துல பாரத்தோடு ஜெபிப்போம். சீரியலையும் சினிமாவையும் பார்க்க மாட்டோம், அதுக்கு நேரம் கொடுக்க மாட்டோம். ஆண்டவருடைய சமூகத்துல அழிந்து கொண்டிருக்கிற ஆத்மாக்களுக்காக நான் இருக்கிறேன் ஆண்டவரே, திறப்பிலேன் என்று நாம் ஜெபிப்போம். அப்படி நம்ம ஜெபிக்க நேரத்துல நம்ம நித்திய ஜீவனை பற்றி கொள்வோம் பற்றி கொள்வோம். அடுத்தது நம்ம பார்க்கும்போது ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நம்ம என்ன செய்ய போறோம்? களிகூர்ந்து மகிழ போறோம். இக்காலத்து பாடுகள் இனிவரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்ல. ஆகையினால் அன்பானவர்களே, நம்ம என்ன செய்ய போறோம்? களிகூர்ந்து மகிழ போறோம். எப்ப? ஆண்டுடைய ஆண்டவருடைய மகிமை வெளிப்படும் போது, கர்த்தருடைய வருகை வரும்போது, அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்கள் அவரோடு கூட ஆளுகை செய்ய போகிறோம். ஆகையினால அன்பானவர்களே, நம்ம ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும். ஒருவேளை சில பாடுகளை நீங்க சகிப்பீங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா அங்க வேதம் என்ன சொல்லு தெரியுமா? ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். இன்னைக்கு அனே சில பாவங்கள் வந்திருக்கும். நான் விரல் காட்டி சொல்ல விரும்பல. ஏதாவது பாவம் இருக்கும், ஒரு கஷ்டங்கள் கஷ்டமான சூழ்நிலையை நாங்க நம்ம அனுபவிக்க வேண்டியது இருக்கும் இல்லையா? அந்த கஷ்டமான சூழ்நிலையில் சூழ்நிலை நிமித்தம் பாடுகள் வரும். அப்ப தீமை செய்து பாடு அனுபவிக்கிறதை காட்டிலும் கர்த்தருக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பது மேலானது. அல்லேலூயா. சிலர் நன்மை செய்வாங்க, பாடுகளையே சந்திச்சிட்டு இருப்பாங்க, அது மேலானது. தீமை செய்தா அதுக்கை அதற்கேற்ற பலனை பெற்றுதான் ஆகணும், வேற வழி இல்லை.
ஆனாலும் சிலர் வந்து பாடுகளுக்கு மேல பாடு, பாடுகளுக்கு மேல பாடு, துன்பத்துக்கு மேல துன்பம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், அப்படி வந்துகிட்டே இருக்கும்போது நம்ம என்ன செய்யறோம்? அப்பமும் ஆண்டவருடைய சமூகத்துல அவர் நம்மை உருவாக்குவதற்காக, அந்த பாட்டை நான் பாடினேன் இல்ல, உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தான் ஐயா. அப்போ உருவாக்குற குயவன் நம்ம வந்து என்ன செய்யறாரு? கைக்குள்ள வச்சு, சி நீ மோசம், நீ நல்லதே இல்லை, போ வெளியே அப்படின்னு விரட்டி விடாம நம்மளை என்ன செய்யறாரு? இன்னும் உருவாக்குகிறார், உருவாக்குகிறார். உருவாக்கி அவருக்கேற்ற ஒரு பாத்திரமாக. நான் எனக்கு குடும்பத்துல எல்லாரும் மரித்து, புருஷன் இறந்து, சின்ன பையன் இறந்து, பெரியவன் இறந்து, மற்றவங்களால நிந்திக்கப்படுகிறது, பாவம் இல்லாமலா மரணம் வரும் அப்படின்னு என்னை நிந்தித்தவங்களும் உண்டு. அப்பதான் ஆண்டவர் எனக்கு அந்த ஒரு ஒரு சரணம், நெகிழ்ந்த இருதயத்தை அடிமேல் அடிக்கிறார், நெகிழ்ந்த இருதயத்தை அடிமேல் அடிக்கிறார், தமக்கிஷ்டமான பாத்திரமாய் மாற்ற உருக்கி வனைகிறார், தமக்கிஷ்டமான பாத்திரமாய் மாற்ற உருக்கி வனைகிறார். ஏனென்று கேட்டார், அன்போடணைத்தார், ஆற்றி தேற்றினார். ஏனென்று கேட்டார், அன்போடணைத்தார், ஆற்றி தேற்றினார். ஆம் அன்பானவர்களே, அந்த வேதனையான சூழ்நிலையில ஆண்டவர் ஏனென்று கேட்டு நெகிழ்ந்த சப்பி போன உடஞ்சி போன பாத்திரம் இது வேஸ்ட் வேண்டான்னு தூர போடாம அதை என்ன செய்யறாரு? அடிச்சு நொறுக்கி அதை அடுப்புல போட்டு உருக்கி அதை திருப்பி ஒரு நல்ல பாத்திரமாட்டு வனைவதற்கு பயனுள்ள பாத்திரமாக வனைவதற்கு அவர் என்ன செய்யறாரு? ஒப்பு கொடுக்கிறாரு.
அவருக்கு கையில இருக்கிற களிமண் தான். சின்ன பாடோ பெரிய பாடோ என்ன கஷ்டமோ தெரியாது, எதுவானாலும் ஆண்டவர் நம்மை பயன்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்ல, அந்த ஜீவனை விரும்புகிறவங்க, நித்திய ஜீவனை விரும்புகிறவங்க இப்படி சில பயன்படுகிற பாத்திரமாய் மாற்றப்படுவதற்கு அவங்க அடிக்கப்பட்டு, அவங்க உருக்கப்பட்டு, அவங்க திருப்பி அதை செய்வதற்கு அவர் வந்து முயற்சி பண்ணுகிறார். அடிச்சு உடஞ்சதையெல்லாம் அடிச்சு நொறுக்கி அதை சரி, அதை வந்து உருட்டி அதை நெருப்புல போட்டு உருக்கி திருப்பி அதை எடுத்து பயன்படும் பாத்திரமாக அவர் மாற்றுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் யோசித்து பாருங்க. அப்படி நம்ம வாழ்க்கையில பாடுகள் தான் நம்மை பரிசுத்தத்துக்கு நேராக வழி நடத்துகிறது. அதை மறந்து போயிடவே கூடாது. நமக்கு செய்யற தவறுக்கு அந்தந்த நேரம் சிக்ஷை இல்லைன்னா நம்ம வேசி பிள்ளைகளா போயிடுவோம். பைபிள்ல பைபிள்ல இருக்கு, அதுதான் சொன்னேன். அப்பப்ப ஆண்டவர் சிக்ஷிக்கிறாரு, சில துன்பங்களை தந்து, சில பிரச்சனைகளை தந்து, அப்படி அவரை நோக்கி நம்ம பார்த்து வளரணும். அதுக்காக அங்க இங்க இல்ல. அதான் வந்து கிளை நறுக்கப்படுகிற அனுபவம். கனி கொடுக்கலையா, படர்ந்து இலைகளா கிடக்கா, அந்த இலைகள் வெட்டப்பட வேண்டும், கிளை நறுக்கப்பட வேண்டும். அப்பதான் அந்த செடிகள் வளர்ந்து ஏற்ற காலத்துல கனி கொடுக்கும். கிளை அறுக்கிற அனுபவம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற சுற்றுச்சூழல் சில காரியங்கள் கிளைகளை வெட்டி விடணும். வேண்டாத கிளைகள், எரிச்சலின் கிளைகள், கோப கிளைகள், பொறாமைங்கிற கிளைகள் எல்லாத்தையும் வெட்டி வெட்டி தூர போடணும். ஆண்டவரை நோக்கி பார்க்கணும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. கொஞ்ச காலம்தான் அன்பானவர்களே, கொஞ்சம் சகிப்போம், பாடுகளை சகிப்போம். நித்திய ஜீவனை விரும்புனீங்கன்னா கட்டாயம் பாடுகளை சகித்து தான் ஆகணும். அது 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 அந்த ஒன்று பேதுரு நாலு ஒன்றை மறக்கவே மறக்காதுங்க. இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியினால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஒரு ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். ஆயுதம் கையில ஒரு கத்தி இருந்துன்னு சொன்னா கொஞ்சம் வேண்டாத காரியங்களுக்கு அந்த கத்தியை வாங்கி என்ன செய்யலாம்? வேண்டாத ஒரு மிருகம் வந்தாலே கத்தியை வாங்கி குத்தி கொல்லலாம்.
ஏதாவது ஒண்ணு செய்யலாம். ஆயுதம் நமக்கு பாதுகாப்பு, பாதுகாப்புக்காக கையில ஒண்ணு வச்சுக்கலாம். பாடுகளை ஆயுதமாக வைத்து அந்த நித்திய ஜீவனுக்குள்ளாக போக நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆகையினால நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கடைசியாக ஒன்று பேதுரு நாலு ஏழை வாசித்து முடிப்போம். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். கடைசியாக ஒன்று பேதுரு நாலு பத்தொன்பது, ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாட பாட அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். தேவனுடைய சித்தத்தின்படி பாட அனுபவிக்கிறவங்க என்ன செய்யணுமா? அவருடைய கரங்களில நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போ கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவருக்கு சமூகத்துல தான் அன்போட பணிவோட தேவ சமூகத்துல முறுமுறுக்காம எரிச்சல் படாம இது ஏன் எனக்கு வந்தது என்று சொல்லாம யோபுவை போல கர்த்தர் தந்தார் கர்த்தர் எடுத்தார் அவர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு மேலான ஒரு பாக்கியத்தை அவரிடத்தில் நாம் பெற்று பொறுமையோடு சகித்து விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்களுமே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் சர்வ வல்லமுள்ள தேவன், நீர் அதிசயங்களை செய்கிற தேவன், நீர் அற்புதங்களை செய்கிற தேவன். கர்த்தாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் கூட எங்களோடு நீ பேசினபடினாலே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனை விரும்புகிறவர்கள், நித்திய ஜீவனை விரும்புகிறவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எதெல்லாம் நாங்கள் வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டும், செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு நீ சொல்லி தந்தீர் ஆண்டவரே. அதுபோல ஆண்டவருக்கு முதலிடம் தந்து தேவனு கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாவது வியாதி, பிரச்சனை, கஷ்டங்கள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்துல ஒரு விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்துல விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்துல கஷ்டங்கள் மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே பலவீனங்கள் மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே சகல பாடுகளை சகிக்க பலன் உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்முடைய அன்பு கரங்கள்ல எங்களை முற்றிலும் தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எல்லா குறை குற்றங்களையும் மன்னித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்துல ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
<laughs>